நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். Jana Nayagan தணிக்கை சான்று தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. திரைப்பட தணிக்கை தொடர்பாக மறு ஆய்வுக்குழு எத்தனை நாட்களில் முடிவெடுக்க வேண்டுமென தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். மறு ஆய்வுக்கு 20 நாட்களில் குழு அமைக்க வேண்டுமென சென்சார் போர்டு தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. மறு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்ட நிலையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், இல்லையென்றால் திரைப்படம் மறு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் என்றும் சென்சார் போர்டு தரப்பில் கூறப்பட்டது. ஜனநாயகன் திரைப்படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்ப உள்ளதாக தகவல் மட்டுமே தெரிவித்தனர். உத்தரவு நகல் எதுவும் வழங்கவில்லை. படம் குறித்து யார் புகார் அளித்தார்கள் என்று, என்ன புகார் என்பது குறித்த விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்று தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மறு தணிக்கை என்று கொடுத்த தகவலின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் சென்றதாக சென்சார் போர்டு தரப்பில் கூறப்பட்டது. மறு தணிக்கை எனும் தகவல் மட்டுமே ரத்து என்றால் சென்சார் வழங்குமாறு எப்படி கூற முடியும் என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். டிசம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு சென்சார் போர்டு தகவல்கள் ஆன்லைனில் பதிவேற்றப்படவில்லை என்றும், சென்சார் தொடர்பான அத்தனை தகவல்களும் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்ற விதி மீறப்பட்டுள்ளதாகவும் தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்சார் போர்டுக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தால் கூட தனி நீதிபதியின் விசாரணை கேள்விக்குறியாகி இருக்காது என்று தலைமை நீதிபதி கூறினார். தனி நீதிபதி ஆய்வு செய்துதான் உத்தரவிட்டார் என்றும் அதில் எந்த தவறும் இல்லை எனவும் சென்சார் போர்டு தெரிவித்தது. தயாரிப்பாளர் நிர்பந்தம் செய்ததால் தான் அவசரமாக வழக்கு விசாரிக்கப்பட்டுள்ளதாக தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். அவசர விசாரணைக்கு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என தயாரிப்பாளர் தரப்பில் கூறப்பட்டது. அதற்கு சென்சார் போர்டு பதிலளிக்க ஒரு நாள் கூட அவகாசம் கொடுக்கப்படவில்லை. கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அவகாசம் வாதங்களை முன்வைக்க நிர்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தலைமை நீதிபதி கூறினார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். Jana Nayagan தணிக்கை சான்று தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. திரைப்பட தணிக்கை தொடர்பாக மறு ஆய்வுக்குழு எத்தனை நாட்களில் முடிவெடுக்க வேண்டுமென தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். மறு ஆய்வுக்கு 20 நாட்களில் குழு அமைக்க வேண்டுமென சென்சார் போர்டு தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. மறு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்ட நிலையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், இல்லையென்றால் திரைப்படம் மறு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் என்றும் சென்சார் போர்டு தரப்பில் கூறப்பட்டது. ஜனநாயகன் திரைப்படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்ப உள்ளதாக தகவல் மட்டுமே தெரிவித்தனர். உத்தரவு நகல் எதுவும் வழங்கவில்லை. படம் குறித்து யார் புகார் அளித்தார்கள் என்று, என்ன புகார் என்பது குறித்த விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்று தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
மேலும் மறு தணிக்கை என்று கொடுத்த தகவலின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் சென்றதாக சென்சார் போர்டு தரப்பில் கூறப்பட்டது. மறு தணிக்கை எனும் தகவல் மட்டுமே ரத்து என்றால் சென்சார் வழங்குமாறு எப்படி கூற முடியும் என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். டிசம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு சென்சார் போர்டு தகவல்கள் ஆன்லைனில் பதிவேற்றப்படவில்லை என்றும் சென்சார் தொடர்பான அத்தனை தகவல்களும் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்ற விதி மீறப்பட்டுள்ளதாகவும் தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்சார் போர்டுக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தால் கூட தனி நீதிபதியின் விசாரணை கேள்விக்குறியாகி இருக்காது என்று தலைமை நீதிபதி கூறினார். தனி நீதிபதி ஆய்வு செய்துதான் உத்தரவிட்டார் என்றும் அதில் எந்த தவறும் இல்லை எனவும் சென்சார் போர்டு தெரிவித்தது. தயாரிப்பாளர் நிர்பந்தம் செய்ததால் தான் அவசரமாக வழக்கு விசாரிக்கப்பட்டுள்ளதாக தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். அவசர விசாரணைக்கு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என தயாரிப்பாளர் தரப்பில் கூறப்பட்டது. அதற்கு சென்சார் போர்டு பதிலளிக்க ஒரு நாள் கூட அவகாசம் கொடுக்கப்படவில்லை. கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அவகாசம் வாதங்களை முன்வைக்க நிர்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தலைமை நீதிபதி கூறினார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். Chanakyaa தணிக்கை சான்று தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. திரைப்பட தணிக்கை தொடர்பாக மறு ஆய்வுக்குழு எத்தனை நாட்களில் முடிவெடுக்க வேண்டுமென தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். மறு ஆய்வுக்கு 20 நாட்களில் குழு அமைக்க வேண்டுமென சென்சார் போர்டு தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. மறு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்ட நிலையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், இல்லையென்றால் திரைப்படம் மறு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் என்றும் சென்சார் போர்டு தரப்பில் கூறப்பட்டது. Jana Nayagan திரைப்படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்ப உள்ளதாக தகவல் மட்டுமே தெரிவித்தனர். உத்தரவு நகல் எதுவும் வழங்கவில்லை. படம் குறித்து யார் புகார் அளித்தார்கள் என்று, என்ன புகார் என்பது குறித்த விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்று தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மறு தணிக்கை என்று கொடுத்த தகவலின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் சென்றதாக சென்சார் போர்டு தரப்பில் கூறப்பட்டது. மறு தணிக்கை எனும் தகவல் மட்டுமே ரத்து என்றால் சென்சார் வழங்குமாறு எப்படி கூற முடியும் என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். டிசம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு சென்சார் போர்டு தகவல்கள் ஆன்லைனில் பதிவேற்றப்படவில்லை என்றும் சென்சார் தொடர்பான அத்தனை தகவல்களும் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்ற விதி மீறப்பட்டுள்ளதாகவும் தயாரிப்பாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்சார் போர்டுக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தால் கூட தனி நீதிபதியின் விசாரணை கேள்விக்குறியாகி இருக்காது என்று தலைமை நீதிபதி கூறினார். தனி நீதிபதி ஆய்வு செய்துதான் உத்தரவிட்டார் என்றும் அதில் எந்த தவறும் இல்லை எனவும் சென்சார் போர்டு தெரிவித்தது. தயாரிப்பாளர் நிர்பந்தம் செய்ததால் தான் அவசரமாக வழக்கு விசாரிக்கப்பட்டுள்ளதாக தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். அவசர விசாரணைக்கு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என தயாரிப்பாளர் தரப்பில் கூறப்பட்டது. அதற்கு சென்சார் போர்டு பதிலளிக்க ஒரு நாள் கூட அவகாசம் கொடுக்கப்படவில்லை. கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அவகாசம் வாதங்களை முன்வைக்க நிர்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தலைமை நீதிபதி கூறினார்.